ஹாய் ஹால் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல வெயிட் கெயின் பண்றதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து யூடியூபோட பயோ லிங்க்ல இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியா இருக்கேன்க்கா, வெயிட் கெயின் பண்றதுக்கு என்ன ஈஸியான டிப்ஸ் இருந்தா சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோவை. நீங்க பாத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் இந்த வீடியோல நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு கிளியராகவே புரியும். வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேங்க. எந்த ஒரு வெயிட் கெயின் வீடியோ நீங்க பார்த்தாலும் சரி, யாரோ ஒரு சேனல்ல இருந்து நீங்க வெயிட் கெயின் ட்ரிங்கை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலுமே சரி, பட் நீங்க அதை ரெகுலரா ஃபாலோ பண்ணணும். சில பேர் பாத்தீங்கன்னா ஒன் வீக் ஃபாலோ பண்ணிட்டு இதால எந்த ஒரு யூஸுமே இல்லைன்னு சொல்லிட்டு அதை நீங்க ஸ்கிப் பண்ணிடுறீங்க. ஸோ அதை நீங்க வந்து சாப்பிடாம விட்டுறீங்க. ஸோ அதுதான் நீங்க பண்ற மெயின் மிஸ்டேக். எந்த ஒரு வெயிட் கெயின் ட்ரிங்க் எடுத்துக்கிட்டாலுமே அட்லீஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல இருந்து சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்குமே ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்படி இருந்தாதான் நம்மளால ஈஸியா வந்து வெயிட் கெயின் பண்ண முடியும். ஃபுட்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா கடையில கிடைக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்டை பயன்படுத்தாதீங்க. ஸோ அதை வாங்கி வீட்டில் வந்து சாப்பிடாதீங்க. வீட்லயே ரொம்ப ஹெல்த்தியா வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணிட்டாலே நமக்கு வந்து தேவையில்லாத கேலரிஸ் வந்து சேரும். ஸோ அது மூலியமா நமக்கு வந்து உடம்புக்கு ப்ராப்ளம் தான். ஸோ அதனால வந்து வெயிட் கெயின் ஆகாது. ஓகேங்களா? இந்த வீடியோல நான் சொல்ற இது ஒண்ணு மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் வந்து அக்கா ஒரே ட்ரிங்க் எடுத்துக்க ரொம்ப போர் அடிக்குதுக்கா அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்லே நிறைய வந்து வெயிட் கெயின் ட்ரிங்க் போட்டிருக்கேன். வெயிட் கெயின் பண்றதுக்கு நிறைய வீடியோஸ் இருக்கு. ஸோ அதையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்ல போறது என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு வெயிட் கெயின் ட்ரிங்க் தான். பட் நீ நீங்க வந்து இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா வந்து காலையில வேலைக்கு போறவங்க, ஸோ காலேஜுக்கு போகிறவங்களால ஈஸியாக ரெடி பண்ணி காலையிலே இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ரெகுலராக த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட வெயிட் எவ்வளோன்றதை செக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரும்பு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக இரும்பு கடாய் வந்து ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நான் சொல்கிற இதெல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கணும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு டம்ளர் எடுக்கிறீங்கன்னா அந்த டம்ளர் ஃபுல்லாக அளவு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒரே குவான்டிட்டி அளவு தான் நம்ம எடுக்கணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து நான் பச்சை பயிரை ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதாவது தோல் நீக்காத உளுத்தம் பருப்பு, அதாவது கருப்பு கலர்ல இருக்கும் அந்த உளுத்தம் பருப்பு. அதுல வந்து அதிகப்படியான சக்தி இருக்கு. உங்ககிட்ட வெள்ளை உளுந்து தான் இருக்குன்னா கண்டிப்பா நீங்க அதையுமே பயன்படுத்திக்கலாம். இதை வந்து ஒரு க ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. அதாவது பச்சை பயிரும் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன், உளுத்தம் பருப்பும் ஒரு கப் அளவு ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட இப்ப சேர்க்கறது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இது வந்து ஒரு சில பொருள் இல்லைன்னா பரவாயில்ல, அதை நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக அடிஷனலா வேற எதனா சேர்க்கணும்னாலும் நான் அதையும் அதையும் கூட நான் சொல்லிக்கிறேன்.
இதுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா வேர்க்கடலை தாங்க. வேர்க்கடலையும் பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எல்லாமே சமமான குவான்டிட்டியா இருக்கணும். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து கடைகளே வறுத்த வேர்க்கடலை இருக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து அரைச்சி ஸ்டோர் பண்றதுனால சீக்கிரமா மக்கின வாசனை அடிக்கும். ஸோ அதனால வந்து நம்ம வறுத்து காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணோம்னா ரொம்ப நாளைக்கு பவுடர் நல்லா இருக்கும். ஸோ அதனாலதான் நம்ம வறுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வைக்கிறோம். வேர்க்கடலையும் வறுத்துட்டு இது தனியா எடுத்து வச்சுக்கோங்க. வேர்க்கடலையை மட்டும் தனியா ஒரு கப்ல எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அதோட தோலை ரிமூவ் பண்ணிட்டு அரைக்கணும். அதுக்காக இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலையும் தனியா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ அதை நீங்க சேர்த்துக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா, அக்ரூட் எந்த நட்ஸ் பிடிக்குமோ சேர்த்துக்கோங்க. முக்கியமா சேர்க்கணும்னா முந்திரி, பாதாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு கப் அளவுக்கும் நீங்க குவான்டிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பூசணி விதையை சேர்த்துக்கோங்க. பூசணி விதை ஒரு கப் அளவு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூசணி விதை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காய் இல்லைன்னா மூணு ஏலக்காய் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஆற விடுங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் மிக்சி ஜார்ல சேர்த்து அரைச்சி எடுக்கணும். அப்போதான் பவுடர் வந்து நல்ல கன்சிஸ்டன்சில வரும். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா வந்து பவுடர் கன்சிஸ்டன்சிக்கே அரைச்சி எடுத்துக்கோங்க. பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு நீங்க அரைச்சாலுமே அந்த பவுடரை ஒரு தட்டுல சேர்த்து நல்லா வந்து ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஹேர் டைட் கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்க ஃப்ரிட்ஜ்லயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ரூம் டெம்பரேச்சர் வெளியவும் நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரெடி பண்ணி எடுத்துக்கணும்னா, இதை நீங்க ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா காலையில எழுந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இதை நீங்க கஞ்சி மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு போகலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. இதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா வயிறு ஃபுல்ஃபில் ஆயிடும். அதுக்கு மேல உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற எண்ணமே வராது. ஸோ இதை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? இதை வந்து ஒரு சின்ன வந்து ஒரு கிண்ணம் மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா காசுற கிண்ணம் மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடரை சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி, அதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கெட்டி இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்புல வச்சு இதோட மாவு தன்மை போற அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். லோ ஃப்ளேம்ல தான் கொதிக்க வைக்கணும், ஹை ஃப்ளேம்ல கொதிக்க வைக்க கூடாது. ஸோ இது கொதிக்கும் போதே பாத்தீங்கன்னா செம்ம ஃபிளேவர் வருங்க. ஏன்னா இதுல வந்து நம்ம ஏலக்காய் சேர்த்திருக்கோம், உளுத்தம் பருப்பு சேர்த்திருக்கோம். உளுத்தம் பருப்பை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சோம்னாலே அதுல இருக்கக்கூடிய டேஸ்ட் செம்மையா இருக்குங்க. உளுத்தம் பருப்பா களி கூட செஞ்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். எலும்புகளுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எலும்பு பிரச்சனையால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து அஞ்சு வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு வெயிட் கெயின் ட்ரிங்க்குங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதோட மாவுத்தன்மை போயிட்டு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா இது கூட வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பாலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பசும்பால் கிடைச்சா நல்லது. இப்போ இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு பசும்பால் கிடைக்கலன்னு சொல்றீங்க. பேக்கெட் பால் பயன்படுத்தினாலும் ஃபுல் கிரீம் மில்கா பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் பால் வந்து நீங்க ஆல்ரெடி திக்கா காய வச்சிருப்பீங்க இல்லையா, காய காசன பாலாவே சேர்த்துக்கோங்க, பச்சை பால் சேர்க்காதீங்க. காசன பால் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ரொம்ப திக்கா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட சுவைக்காக பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நீங்க பால் சேர்த்ததுக்கு அப்புறமா டக்கு நாட்டு சக்கரை சேர்க்காதீங்க. இது கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் நாட்டு சக்கரை சேர்க்கணும். உங்களுக்கு நாட்டு சக்கரை பிடிக்கும்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பனை வெல்லம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நார்மல் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து கொஞ்சம் நீங்க கெட்டியா ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கவே விடலாம். அப்படி இல்லை கொஞ்சம் தண்ணியா பால் மாதிரி குடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு கிளாஸ்ல சர்வ் பண்ணி சூடு மிதமான சூட்டுல எடுத்துக்கோங்க. இதை நீங்க எப்போ எடுத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா காலையில டைம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நைட் டைம் எடுக்கிறத விட காலையில டைம் எடுத்தீங்கன்னா இதுல நிறைய சத்து வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த நாள் ஃபுல்லாவே நீங்க கொஞ்சம் எனர்ஜியாவும் இருப்பீங்க. ஸோ வேலைக்கு போறவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டாங்க, அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ நீங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலனாலும் அதுக்கப்புறம் நீங்க என்னதான் ஹெல்த்தியா இருந்தாலுமே அதுல எந்த ஒரு யூஸுமே கிடையாது. காலையில எடுத்துக்கிற உணவு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். காலையில உணவு எடுத்துக்காம நீங்க போனாலும் உங்களுக்கு ஹெட் பெயின் வரும். ஸோ அது மூலியமா பாத்தீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாவே இருக்கும். ஸோ உங்களுக்கு வேலையிலயும் வந்து சரியான கவனம் செலுத்த முடியாது. ஸோ அதனால காலையில டைம் வந்து இந்த ட்ரிங்க் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே அந்த நாள் ஃபுல்லாவே ரொம்ப எனர்ஜியாவுமே இருக்கும். கொஞ்சம் நீங்க சத்தா ஃபீல் பண்ணுவீங்க. காலையில ப்ரஷ் பண்ணிட்டு நீங்க ஊற வச்ச நட்ஸ் எதனா எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அதையே காலையில நீங்க எடுத்துக்கிட்டு நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிட்டு இதை நீங்க எடுத்துக்கலாம். ஒரு கிளாஸ் குடிச்சாலே போதும், வயிறு ஃபுல்லா ஃபில்ஃபில் ஆயிடும். அதுக்கு மேல உங்களுக்கு எது சாப்பிடவே தோணாது. இதை நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு அதுக்கு மேல பசிச்சுதுன்னா ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. செவ்வாழை இல்ல நேந்திரம், இந்த ரெண்டுத்துல எந்த பழத்தை வேணாலும் நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் வாழைப்பழத்தை கட் பண்ணி ஒரு பாக்ஸ்ல எடுத்துட்டு போயிடுங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு இதை நீங்க சாப்பிட்டுடுங்க. மதியம் லஞ்ச் ஆஸ் யூஷுவல் நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதையே சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் டைம் நீங்க எடுக்கிறீங்கன்னா இது கூட நட்ஸ் அந்த மாதிரி எதனா ஒரு டிஃபன் பாக்ஸ்ல கட்டி எடுத்துட்டு போயிடுங்க. நீங்க ஈவினிங் டைம் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தா இதையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ செகண்ட் டைம் நீங்க எடுத்துக்கலாம். நைட் டைம் வந்து எடுக்கிறீங்கனாலுமே பரவாயில்ல, இதை நீங்க நைட் டைமே எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்து கோல்டு பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா இதை நீங்க நைட் டைம்ல வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. சுகர் பேஷண்டா இருந்தீங்கன்னா இது கூட நாட்டு சக்கரை சேர்க்காதீங்க, சால்ட் அந்த மாதிரி எதனா சேர்த்துக்கோங்க. அதாவது உப்பு சேர்த்துட்டு இதை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க டவுட்ஸ் எல்லாமே இன்ஸ்டாகிராம்ல வந்து கூட நீங்க கேட்கலாம், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். ஓகேங்களா? Thank you so much. Bye.